Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு கிடைத்த வரலாற்று வெற்றி இது குறித்து தான் நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கோம். கேரளாவிலிருந்து தொடர்ச்சியாக குப்பைகளை தமிழகத்திற்கு கொட்டி வருவது அப்படிங்கிறது ஒரு வாடிக்கையான நிகழ்வாகவே இருந்து வந்திருக்கு. கடந்த ஆண்டுகளில் எத்தனையோ காணொலிகள், வீடியோக்கள்லாம் வெளியாகி இது குறித்த பெரிய சர்ச்சை ஏற்படுத்தியிருந்தாலும் தொடர்ச்சியாக தமிழக மக்களுக்கு இது குறித்தான பாதிப்பு குறித்து பரப்புரை செய்து வருவதாக இருக்கட்டும், அந்தந்த அதிகாரிகளை பார்த்து மனு கொடுக்கறதா இருக்கட்டும், இதை தொடர்ச்சியாக செய்து வந்தது naam tamilar katchi தான். அண்ட் இது மேடைகள்லையுமே அதிக அளவில் ஒரு பிரச்சாரமாக முன்னெடுத்ததும் சீமான் அவர்கள் தான். இப்போ இவர்களினுடைய இந்த தொடர் முயற்சிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் திருநெல்வேலியில் கொட்டப்பட்ட அந்த மருத்துவ கழிவுகளை திரும்ப கேரளாவிற்கே லாரிகளில் ஏற்றி அனுப்பக்கூடிய ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. இதனுடைய பின்னணியில naam tamilar katchi தான் முழுக்க முழுக்க செயல்பட்டிருக்காங்க. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரினுடைய அலுவலகத்திற்கே போய் மனு கொடுத்ததுலேருந்து இந்த விஷயத்தை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பரவ விட்டு அது குறித்து ஒரு பேசு பொருளாக்கி அந்த அரசியலுக்கு உயிர்ப்பு கொடுத்ததும் naam tamilar கட்சியினர் தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கேரளாவிலிருந்து கொட்டப்படக்கூடிய கழிவுகள் அப்படிங்கிறது ஒரு திருநெல்வேலியில் மட்டுமே கிடையாது. கேரளா எல்லைகள் எங்கெல்லாம் தமிழகத்தோட பகிரப்பட்டிருக்கிறதோ அந்த பகுதிகள் எல்லாத்துலேயுமே இந்த கழிவுகள் கொட்டப்படுவது அப்படிங்கிறது நெடுங்காலமாக நடந்து வரக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. நீங்கள் செய்திகளில் பார்த்தீங்க அப்படின்னாலோ இல்லை சமூக வலைதளங்களை பார்த்தீங்க அப்படின்னாலோ இது குறித்தான காணொலி மாதம் இரண்டாவது வெளியே வந்துடும். கேரளாவிலேருந்து இங்கே குப்பைகள் வந்து கொட்டப்படுறதா இருக்கட்டும், அதாவது கோயம்புத்தூரில் தொடங்கி அப்படியே நம்ம கீழே வந்தோம்னா தேனி பகுதியாக இருக்கட்டும், அங்கே அப்புறம் வந்து தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இப்படிங்கிற மாதிரி அனைத்து பகுதிகளையுமே அந்தந்த எல்லைக்குட்பட்ட கேரள பகுதிகளிலிருந்து கழிவுகள் வந்து கொட்டப்படும். குறிப்பாக கோழி கழிவுகள் அதிகமான அளவு கன்னியாகுமரி மாவட்டங்களில் கொட்டப்படும். திருநெல்வேலியில் மருத்துவ கழிவுகள் வந்து கொட்டப்பட்டிருக்கு. இப்படியாக தான் பல விஷயங்கள் தொடர்ச்சி செய்து செய்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ ஆளும் தரப்பை நோக்கி எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல தான் naam tamilar கட்சியினர் போன்றவர்கள் இருந்து வந்தாங்க. ஸோ இவர்கள் தான் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்திற்கு கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி குப்பைகள் கொட்டப்படுறாங்க, தமிழ்நாடு குப்பை மேடாக அவர்களுக்கு தெரியுது. அதாவது தமிழ்நாட்டிலிருந்து கனிம வளங்களை கேரளாவுக்கு கடத்துறாங்க, அங்கிருந்து குப்பைகளை கொட்டுறாங்க, இங்கிருந்து கனிம வளங்களை கடத்திட்டு போயிட்டு அங்கிருந்து நமக்கு குப்பைகளை திருப்பி கொடுக்குறாங்க. இது எப்படி வந்து ஒரு மாநில அரசு அனுமதிக்குது, குறிப்பாக தமிழக அரசு இதை எப்படி அனுமதிக்குது அப்படிங்கிற கேள்வியும் தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் மக்கள் மன்றத்தில் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையில் சீமான் அவர்கள் அவ்வப்போது அறிக்கையும் தொடர்ச்சியாக விட்டுட்டு வந்தாங்க. அண்ட் இந்த சமீப காலத்தில் இந்த கேரளா கழிவு கொட்டப்பட்டது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய இஷ்யூவாக வெடிச்சது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள் எல்லாமே மிக மிக அபாயம் விளைவிக்கக்கூடிய நில மாசு மற்றும் அங்கே வாழக்கூடிய உயிரினங்களுக்கே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வகையிலான ஒரு கொடிய மருந்துகள். ஸோ அந்த காலாவதியான மருந்துகளாக இருக்கட்டும், இல்லை மருத்துவ கழிவுகள் எல்லாமே கொண்டு கொட்டியிருக்காங்க. அப்போ அது எங்கேருந்து கொட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது திருவனந்தபுரம் புற்றுநோய் நல மையம் அந்த இடத்துல இருந்தால் அந்த கழிவுகள்லாம் வந்து கொட்டப்பட்டிருக்கு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் மையத்திலிருந்து கழிவுகளை கொட்டுறாங்க அப்படிங்கும்போது அதை வந்து முதல் கட்டமாக ஒரு கேள்வி எழுப்புறாங்க, இது ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்றதுக்கு. அப்போ அந்த புற்றுநோய் மையம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது எங்களோடது கிடையாது, எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்கிற மாதிரி மறுக்கிறாங்க.
அப்போ திருப்பி இதை வந்து பல அரசியல் தலைவர்களும் கேள்வி எழுப்புறாங்க. முதலே சொன்னது மாதிரி குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினர் தான் இதை பெரிய அளவில் சமூக வலைதளங்கள்லையும் சரி அரசியல் களத்துலையும் பேசு பொருளாக ஆக்குறாங்க. நேரடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் மனு கொடுக்கும்போது இது ஒரு அரசியலாக மாறுது. தமிழக அரசாங்கமே இதற்கு ஒரு நடவடிக்கை எடுத்தாக வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்படுறாங்க. ஸோ அப்புறம் என்ன ஆகுதுன்னா, தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு வழக்கு பதிவு பண்ணப்படுது. இதில் அந்த தீர்ப்பாயம் ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இந்த கழிவிற்கு கேரள அரசே முழு பொறுப்பெடுத்து இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணி ஆகணும், இந்த கழிவை வந்து நீங்கள் தான் பராமரிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ திருப்பி லாரிகளில் அந்த கழிவுகள் ஏற்றப்பட்டு கேரளாவுக்கே கொண்டு செல்லப்படுது. வரலாற்றிலேயே முதல் முறையாக தமிழகத்திற்கு கொட்டப்பட்ட கேரள கழிவுகள் மீண்டும் கேரளாவுக்கே லாரியில் ஏற்றி அனுப்பப்படுவது அப்படிங்கிறது இது முதல் முறை. அப்போ இது மிகப்பெரிய அளவில் ஒரு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். இது போன்ற விஷயங்கள் இனிமேலும் நடக்காமல் தடுப்பதற்கும் இந்த ஒரு விஷயம் ஒரு மைல்கல்லாக அமையும் நம்ம நம்பலாம். ஏன்னா அடுத்த முறை அவர்கள் வந்து கேரளாவிலிருந்து கழிவுகளை தமிழகத்துக்கு கொண்டு வரும் பொழுது நிச்சயமா இது வந்து ஒரு பேசு பொருள் ஆகும். கடந்த முறை இப்படி பண்ணாங்க அப்படிங்கும்போது அடுத்த முறை அவர்கள் இது ரொம்ப சுலபமாக பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க, திரும்பவும் இதை வந்து பண்ணுறதுக்கு தயங்குவாங்க. இது வந்து தமிழ்நாட்டிற்கு கிடைக்கப்பெற்ற ஒரு மிகப்பெரிய நல்ல விடயம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கனிம வளங்கள் கேரளாவுக்கு கடத்தப்படுவதும் இங்கே இருக்கக்கூடிய ரேஷன் பொருட்கள் கேரளாவுக்கு கடத்தப்படுவதும் ஒரு தொடர் நிகழ்வாக வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ எப்போவுமே வந்து இரு மாநிலங்கள் எல்லைகளை வந்து பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவர்களுக்கிடையே இது மாதிரி சட்டவிரோதமான செயல்கள் நடைபெறுவதும் இயல்பான ஒன்றாகவே இருந்துட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வஞ்சிக்கப்படுவது எப்போவுமே தமிழகமாகவே இருக்குது. இங்கே அதுதான் நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த வளங்கள் வந்து கேரளா கடத்தப்படும் பொழுது ஒரு பெரிய கேள்வி எழுப்பப்படுது. இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை கடத்துற நீங்கள் கடவுளின் தேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேரளாவில் தான் அதிக அளவு மலைகள் இருக்குது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய மலைகளை வந்து உடைத்து விழிஞ்சம் துறைமுகம் வந்து கேரளாவில் கட்டுறதுக்கு இருக்காங்க. அது அது அதானியினுடைய ப்ராஜெக்ட். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இங்கிருந்து கனிம வளங்கள் உடைக்கப்பட்டு லாரிகள் ஏற்றப்படுறதும் ஓவர்லோடாக வேறு ஏற்றுவாங்க. அதனால் அதிகமாக விபத்துகள் வேறு ஏற்படுது. ஸோ கன்னியாகுமரி பகுதிகளில் இதனாலேயே அதிகமாக விபத்துகள் ஏற்படுதுன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இது குறித்தும் தொடர்ச்சியாக வந்து பிரச்சாரங்கள் ஈடுபட்டிருக்காங்க. இதையும் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் காணொலிகள் மூலமாகவே பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் அங்கிருந்து கனிம வளங்களை கடத்தி கொண்டு போகக்கூடிய லாரிகளை பிடித்து அதிகாரிகளிடம் ஒப்படைத்தும் இருக்கிறார்கள். அதுவும் நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம் தான். ஸோ இப்படியாக இருந்த போதும் அது குறித்து திமுகவினோட நீர்வளத்துறை அமைச்சர் பேசும் பொழுது கூட அவர் சொல்கிற விஷயங்கிறது அது வந்து நம்மளுடைய கையில் இல்லை, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம், அவர்கள் சொல்லும்படி தான் நம்ம செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி கையை விரிக்கிறாங்க. அதே பதிலைத்தான் அந்த சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய திமுக அமைச்சரான முன்னாள் அமைச்சராக இருந்தவர் மனோ தங்கராஜ் அவர்களும் சொன்ன பதிலாகவும் இருந்தது. ஸோ இப்படியாக திமுக அமைச்சர்களும் சரி திமுகவினுடைய அரசும் சரி இந்த கனிம வள கடத்தலை கண்டும் காணாமல் தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இலகுவான ஒரு போக்கு ஒன்று இருக்கலாம்.
நாம் அங்கேருந்து கனிமங்களை கடத்திட்டு வந்தாலும் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. குப்பையை வந்து அங்கே போய் கொட்டினாலும் நமக்கு பெரிய அளவில் சட்ட ரீதியாக அழுத்தங்கள் எதுவும் வர்றதில்லை. அப்படிங்கும்போது இது ஒரு தொடர்கதையாக இருந்து கொண்டு இருந்தது. ஸோ naam tamilar katchi இப்போ இந்த விஷயத்தை வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக கையில் எடுத்து இதை ஒரு பேசு பொருளாக ஆக்கும் பொழுது, அதை தொடர்ந்து பிற கட்சிகளும் இதை வந்து தொடர்ச்சியாக அவர்களும் இதற்கு வந்து வலு சேர்க்கும் பொழுது இன்னும் இது இன்னைக்கு ஒரு தீர்வை நோக்கி வந்திருக்குது. ஸோ இந்த கேரள குப்பைகள் தமிழகத்தில் கொட்டப்படுவதற்கு எதிராக இங்கே ஒரு புரட்சி வெடித்தது போல தான் இனி அடுத்தது கனிம வளங்கள் வந்து கொள்ளை போவதற்கு எதிராகவும் அது ஒரு புரட்சியாக வந்து வெடிக்கணும். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள இந்த ரேஷன் பொருட்களும் அதிகமாக குமரி மாவட்டத்திலிருந்து கேரளாவுக்கு அதிகமாக கடத்தப்பட்டு கொண்டே வரக்கூடிய சம்பவமும் தினமும் ஒரு ப நம்ம ஒரு செய்தியாளர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு ஓரத்தில் இந்த செய்தியும் இடம்பெறும் சிறிய செய்தியாக. ஸோ அப்படியாக ஒரு தொடர் நிகழ்வாக இருக்கக்கூடிய இந்த ரேஷன் பொருட்கள் கடத்தலிருந்து கனிம வளங்கள் வரைக்கும் அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படுவது பெருமளவு நிறுத்தப்பட வேண்டும். ஸோ அதுவும் ஒரு முக்கியமான விஷயமா அடுத்து நாம் கையில் எடுக்க வேண்டிய விஷயம். இதில் ஆளும் தரப்பினுடைய இந்த ஒரு இக்னோரன்ஸ், அதாவது புறக்கணிக்கக்கூடிய ஒரு போக்குன்றதை நம்ம வந்து கவனிச்சுதாகணும். அதாவது கேரளாவினுடைய முதல்வர் பினராயி விஜயன் அவர்களாக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், தனிப்பட்ட முறையில் இரண்டு பேரும் ஒரு நல்ல நண்பர்கள் போலவே பழகுவாங்க. கேரளாவுக்கு ஓணம் வாழ்த்து சொல்றதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அந்த மலையாளிகளுக்கு புரியக்கூடிய கேரள மொழியிலே எழுதுவாங்க, மலையாள மொழியிலே எழுதி அவர்களுக்கு வந்து வாழ்த்தெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த அளவிற்கு வந்து அண்டை மாநிலத்தில் நட்போட இருக்கக்கூடிய நபர்கள் இதற்கு ஏன் வந்து முன்னாடியே அழுத்தம் கொடுத்து இல்லை தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு அழைத்து கூட இதை சொல்லி தீர்த்திருக்கலாமே. இதில் வந்து கழிவுகளை மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் சிக்கலான ஒரு விஷயமும் கிடையாது. மாறாக அந்தந்த நிறுவனங்கள் கிட்ட கொடுத்து இந்த மாதிரி சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் இருப்பாங்க, அவர்கள் இந்த கழிவுகளை எப்படி வந்து கையாளணும் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த கழிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் எரிக்கலாம், இல்லை பாதுகாப்பான முறையில் புதைக்கலாம், இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் செய்வதற்கு மாறாக ரொம்ப வெட்ட வெளியில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடநல்லூருங்கிற ஊரில் கொண்டு மேலோட்டமாக போட்டுட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்துக்கொள்ளவே முடியாத ஒன்று. ஸோ இந்த முறை அதை வந்து naam tamilar katchi தொடங்கி வைத்த அந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாக அது மாறி இன்றைக்கி அது ஒரு தீர்வு நோக்கி நகர்ந்திருக்கு. ஸோ இது இதுக்கப்புறம் தொடராது அப்படிங்கிறதையும் நாம் வந்து நம்பலாம். இது ஒரு புறம் இருந்தாலும் திமுகவினர் பலரும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாநில அரசுக்கு கிடைத்த வெற்றி, இது ஸ்டாலினுடைய அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி இதுக்கு முன்னாடி இருந்தாங்க, அவர்கள் ஏதாவது கண்டு கொண்டாங்களா? நாங்கள் பாருங்க திமுக வந்து பதவிக்கு வந்த உடனே நாங்கள் தான் இதுக்கு வந்து ஒரு தீர்வு நோக்கி கொண்டு போயிருக்கோம். இத்தனை ஆண்டு காலம் வந்து இருந்த அரசாங்கம் எதுவுமே இதை வந்து சரியாக செய்யலை. திமுக அரசு ஆள்றதுனால தான் இன்றைக்கு கேரளாவிற்கே கழிவுகள் வந்து திரும்ப அனுப்பப்பட்டிருக்கு. இது தமிழக அரசுக்கு கிடைத்த வெற்றி, தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கு எதிர்த்தரப்புல naam tamilar கட்சியினுடைய கேள்விகள்லாம் ரொம்ப தரமான வகையில் தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போதிலிருந்து இந்த குப்பைகள் வந்து கொட்டப்படுவது, கனிம வளங்கள் கடத்தப்படுவது போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே தான் இருக்குது. அப்போதெல்லாம் அப்போ திமுக அரசு ஆளலையா? அப்போது தளபதி ஸ்டாலின் அவர்கள் அதிரடியாக ஏன் எதுவும் செய்யலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பப்படுது. இது நியாயமான ஒரு கேள்விதான். காரணம் என்ன அப்படின்னா அப்போ மூன்று ஆண்டுகளில் இப்போ மட்டும் இதுக்கான ஆக்ஷன் எடுப்பதற்கான காரணம் என்னன்னு பார்க்கும்பொழுது அது திமுக அரசு கொடுத்த அழுத்தமா அப்படின்னா கிடையாது. திமுக அரசே கண்டும் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு பெரிய இஷ்யூவாக வெடிக்கும் பொழுது முன்னணி பத்திரிகைகள்லாம் இது ஒரு செய்தியாகும் பொழுது விவாதங்களை ஏற்படுத்தும் போது தான் இதற்கு மேலே அமைதியாக இருந்தால் ஆட்சிக்கு ஆபத்துங்கிற இடத்துக்கு போகும்போது அவர்கள் அதற்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது வரைக்குமே இதை வந்து ஒரு பெரிய விஷயமா கண்டுகொள்ளாமல் அவர்கள் கொட்டுனா கொட்டிட்டு போட்டோம், அந்த மக்கள் ரெண்டு நாள் போராடுவாங்க, மூணாவது நாள் மறந்துடுவாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர்கள் வந்து இருந்தாங்க. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக வேணும் இந்த வெற்றிக்கு நாங்கள் தான் வந்து பொறுப்பு அப்படின்னு அந்த கிளைம் நீங்கள் வரும் பொழுது naam tamizhar தரப்புல இருந்தும் சரி மக்கள் தரப்புல இருந்தும் சரி கேள்விகள் வந்து ரொம்ப அடுக்கடுக்காக வைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கு. இந்த விஷயத்திலையும் அதுதான் வந்து நடந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கனிம வளங்கள், குப்பைகள் கொட்டப்படுவது, ரேஷன் பொருட்கள் கடத்தப்படுவது, இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு முக்கிய பிரச்சனையாக இருப்பது அந்த முல்லை பெரியாறு அணை அப்படிங்கிற விஷயமும் அது அது தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் இடையே ரொம்ப நாளாக நீண்ட ஒரு பிரச்சனைகளாக இருந்துட்டு இருக்கு. இரண்டு தரப்புலையுமே பொதுமக்கள் அப்படிங்கிறவங்க ஒரு சுமூகமான ஒரு தீர்வு நோக்கி தான் இருப்பாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த அணை இன்னும் வலுவாக தான் இருக்குது, அதை வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட சூழல்லையும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் இல்லை சில முக்கிய நடிகர்களாக இருக்கட்டும் அவர்கள் தான் அந்த மக்களுக்கிட்டே ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து முல்லை பெரியார் அணை வந்து எப்போது வேணாலும் உடையலாம், அதை வச்சு ஒரு திரைப்படம்லாம் எடுக்கிறாங்க, இது வந்து மிகப்பெரிய அளவில் அந்த மக்களுக்கு வந்து பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு உண்டான ஒரு பயத்தை வந்து உருவாக்கக்கூடிய வேலைகளும் அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சில நடிகர்களும் வந்து செய்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயமும் நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி தமிழகமோ இல்லை அந்த கேரளாவினுடைய முதலமைச்சரோ இதற்கு ஒரு தீர்வை நோக்கி நகருவாங்களா அப்படின்னா நிச்சயமாக அது பண்ண மாட்டேங்கிறாங்க பெரிய அளவில். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ முல்லை பெரியாறு அணையிலிருந்து தண்ணி வந்து தமிழகத்திற்கு கொடுப்பதே அவர்களுக்கு சிக்கலாக இருக்குது. எப்படி வந்து கர்நாடகா மாநிலம் வந்து காவிரி நதிநீரை வந்து பங்கிட்டு தர்றதுல அவ்வளோ சிக்கல் பண்ணுறாங்களோ தண்ணீரை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது அவர்களுக்கு வந்து அவ்வளோ சிக்கலாக இருக்குது. அதற்கு வந்து கேரளாவும் விதிவிலக்கு கிடையாது. ஸோ அங்கிருந்து தண்ணி திறக்கப்படுவது அவர்களுக்கு சிக்கலாக இருக்குது. மாறாக அந்த அணையை வந்து இடிச்சுட்டு திருப்பி புதுசாக வந்து கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் வந்து குறிக்கோளோட இருக்காங்க. ஸோ இதற்கான பின்னணி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த முல்லை பெரியாறு அணையினுடைய அந்த மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிறது இன்றளவும் தமிழக அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்குது. அது பைலாப்படி அப்படி தான் இருக்குது, சட்டப்படியே அதுக்கு தமிழக அரசு தான் அதை வந்து மேனேஜ் பண்ணணும். ஸோ இந்த விஷயம் கூட அவர்களால் பொறுத்துக்கொள்ள முடியாமல் அதை வந்து நாங்கள் அந்த உரிமையை தமிழர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடாது, அதை நம்மக்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அணையை வந்து திருப்பி இடிச்சுட்டு மறுபடியும் கட்டணும்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது இன்னும் ஒருபடி மேலே போய் அந்த முல்லை பெரியாறு அணைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களை கூட வெட்டுவதற்கு கேரளா அரசாங்கம் அனுமதி கொடுப்பது கிடையாது. அதாவது மேனேஜ்மெண்ட்டுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய மரங்களை கூட கேரளா அரசாங்கம் தமிழக அரசை வெட்ட விடுவதில்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டி தான் சீமான் அவர்கள் பல கேள்வி எழுப்பியிருந்தாங்க சமீபத்தில் கூட. அவன் அங்கே இருக்கிற மரத்தை கூட வெட்ட விட மாட்டேங்கிறான், ஆனால் அவங்க இங்கே வந்து நம்மளோட மலைகளை வந்து குடைஞ்சிட்டு போகிறாங்க. கேரளாவில் இல்லாத மலையா அப்படிங்கிறது ஒரு கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அப்படிங்கிறது தமிழகத்திற்கும் வருது, கேரளாவுக்கும் அதிகமாகவே வருது. அதனால தான் அந்த கேரளா பகுதியில் மழை அதிகமாக பெய்யுது. அதனால தான் அந்த கேரள மாநிலமும் கடவுளின் தேசம் அப்படின்னு அழைக்கப்படுற அளவுக்கு பசுமையிலிருந்து காணப்படுது. அப்போ ம உங்ககிட்ட இல்லாத மலைகளாக நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மலைகளை உடைத்து லாரியில் ஏற்றிட்டு போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் அவர்கள் வந்து எழுப்புறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தமிழகத்தினுடைய வளத்தை பாதுகாப்பதற்கு தொடர்ச்சியாக அரசியல் களத்தில் ஆட்சியில் இல்லாத விட்டாலும் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. ஆளும் தரப்பு சில விஷயங்களை வந்து கண்டுகொள்ளாமல் செல்லும் போதும் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அதை ஒரு தீர்வை நோக்கி நகர்த்தக்கூடிய வேலையும் நாம் தமிழர் கட்சி தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான உதாரணமாக இருக்குது. இது வரைக்கும் எப்போதும் போல் இல்லாமல் இந்த முறை கேரளா அரசிற்கும் சரி, கேரளாவில் உள்ள அந்த முக்கியமான அதிகாரிகளுக்கும் சரி ஒரு பாடம் புகட்டின வகையில் நாம் தமிழர் கட்சியினுடைய முயற்சிக்கு ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு நாம் வந்து சொல்லலாம். இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan channel subscribe செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் முறை நன்றி.